அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் சே ஜீவா. நான் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி நத்தமேடு பள்ளியில் எட்டாம் வகுப்பு படிக்கிறேன். ஔவையாரின் ஆத்திசூடி. அறம் செய்ய விரும்பு, ஆறுவது சினம், இயல்வது கரவேல், ஈவது விளக்கேல், உடையது விளம்பேல், ஊக்கமது கைவிடேல், எண்ணெழுத்து இகழேல், ஏழ்வது இகழ்ச்சி, ஐயமிட்டு உண், ஒப்புரவு ஒழுகு, ஓதுவது ஒழியேல், ஔவையம் பேசேல், அக்கண் சுருக்கேல், கண்டு ஒன்று சொல்லேல் கண்டு ஒன்று சொல்லேல், அங்போல் வளை சனி நீராடு, நியம்பட உறை, இடம்பட வீடு எடேல், இணங்கமறிந்து இணங்கு, தந்தை தாய் பேண், நன்றி மறவேல், பருவத்தே பயிர் செய், மண் பறித்து உண்ணேல், இயல்பல்லாதன செய்யேல், அரவம் ஆடேல், இலவம் பஞ்சில் துயில், வஞ்சகம் பேசேல், அழகல்லாதன செய்யேல், இளமையில் கள், அறனை மறவேல், அனந்தல் ஆடேல், கடிவது மற, காப்பது விரதம், கிழமைப்பட வாழ், கீழ்மை அகற்று, குணமது கைவிடேல், கூடிப் பிரியேல், கெடுப்பது மொழி, கேள்வி முயல், கைவினை கரவேல், கொள்ளை விரும்பேல், கோதாட்டி ஒழி, கௌவை அகற்று, சக்கர நெறி நில், சான்றோர் எனத்திரு, சித்திரம் பேசேல், சீர்மை மறவேல் சீர்மை மறவேல், சுளிக்கச் சொல்லேல், சூது விரும்பேல், செய்வன திருத்த செய், சேரிடம் அறிந்து சேர், சையெனத் திரியேல், சொல் சோர்வு படேல், சோம்பித் திரியேல், தக்கோன் எனத் திரி, தானமது விரும்பு, திருமாலுக்கு அடிமை செய், தீவினை அகற்று, துன்பத்திற்கு இடம் கொடேல், தூக்கி வினை செய், தெய்வம் இகழேல், தேசத்தோடு ஒத்துவாழ், தையல் சொல் கேளேல் தையல் சொல் கேளேல், தொன்மை மறவேல், தோற்பன தொடரேல் தோற்பன தொடரேல், நன்மை கடைபிடி, நாடு ஒப்பன செய், நீள் நிலையில் பிரியேல், நீர் விளையாடேல் நீர் விளையாடேல், நுண்மை நுகரேல், நூல் பல கல், நெல்பயிர் விளை, நேர்பட ஒழுகு, நைவினை நணுகேல், நொய்ய உரையேல், நோய்க்கு இடம் கொடேல் நோய்க்கு இடம் கொடேல், பழிப்பன பகரேல், பாம்போடு பழகேல், பிழைப்பட பிழி பிழைப்படச் சொல்லேல், பீடு பெற நில், புகழ்ந்தாரைப் போற்றி வாழ், பூமி திருத்தி உண், பெரியாரைத் துணைக்கொள், பேதமை அகற்று, பையலோடு இணங்கேல், பொருள்தனைப் போற்றி வாழ், போர்த்தொழில் புரியேல், மனம் தடுமாறேல், மாற்றானுக்கு இடம் கொடேல், மிகைப்படச் சொல்லேல், மீதூண் விரும்பேல், முனை முனைக்கு மிகைப்படச் சொல்லேல், மீதூண் விரும்பேல், முனைமுகத்து நில்லேல், மூர்க்கரோடு இணங்கேல் மூர்க்கரோடு இணங்கேல் மூர்க்கரோடு இணங்கேல், மெல்லினல்லார் தோள்சேர், மேன்மக்கள் சொல்கேள் மேன்மக்கள் சொல்கேள், மைவிழியார் மனையகல், மொழிவது அறமொழி, மோகத்தைத் துணி, வல்லமை பேசேல், வாது முற்கூறேல், வித்தை விரும்பு, வீடு பெற நில், உத்தமனாயிரு, ஊருடன் கூடிவாழ், வெட்டென பேசேல், வேண்டி வினை செய், வைகறை துயில் எழு, ஒன்னாரைத் தேறேல், ஓரம் சொல்லேல். நன்றி.